இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervali யில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
அலிஃப் லாம் மீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹ். இது ஹுரூஃபே முகத்ததாத். இதை பற்றி முன்னாடியே பேசியாச்சு. பஹரால ஸ்டார்டிங்கில் நம்ம பேசிட்டோம். அலிஃப் லாம் மீம்னா என்ன, அது வந்து சூறாவுடைய பெயர்களாகவும் இருக்கலாம், அல்லது அதற்கு ஒரு மீனிங்காகவும் இருக்கலாம், அல்லது அந்த அரபுகளுடைய அந்த கிராமர் படி அது அவர்கள் மேலே கொண்டு வர்றதுக்கான ஒரு இதாகவும் இருக்கலாம். இது ஜோடி சூறான்னு சொன்னோம்ல, அதுக்கு இதுவும் ஒரு எவிடன்ஸாக இருக்குது. அந்த சூறா எப்படி ஸ்டார்ட் ஆகுது? அலிஃப் லாம் மீம். ஆலைம் பஹரா ஸ்டார்ட் ஆகிறது அலிஃப் லாம் மீம். இதுவும் அலிஃப் லாம் மீம் தான் ஸ்டார்ட் ஆகுது. அல்லாஹ் நித்திய ஜீவன், பேரண்டம் அனைத்தையும் நன்கு நிர்வகிப்பவன், அவனை தவிர வேறு இறைவன் இல்லை. அல்லாஹ் என்ன சொல்கிறான்? அல்லாஹ் வந்து நித்திய ஜீவன், அவன் என்றென்றைக்கும் உயிரோடன் இருப்பான். ஒரு காலகட்டமும் அவன் உயிரோடன் இல்லாமல் இல்லவே இல்லை. முழு காலகட்டமும் அவன் உயிரோடு இருந்தான். அனைத்தையும் நன்கு நிர்வகிப்பவன், இந்த வானம் பூமி எல்லாத்தையும் நிர்வகிக்கக்கூடியவன். அவனை தவிர வேறு இறைவன் இல்லை. அவனை தவிர வேறு இறைவன் வானத்திலும் இல்லை, பூமியிலும் இல்லை, எங்கேயும் இல்லை. நபியே, அவனே உம் மீது இந்த வேதத்தை இறக்கியுள்ளான், அதுவோ சத்தியத்தை கொண்டு வந்திருக்கிறது. மேலும் இது பார்த்தீங்கன்னா அல்லாஹ் என்ன சொல்கிறான்? அவன் தான் இந்த வேதத்தை இறக்கியிருக்கான், அது சத்தியத்தை கொண்டு வந்திருக்கிறது. இதே வார்த்தை தான் குரானில் பஹராலையும் இருக்கும். ஜாலிகல் கிதாப லா ரைப ஃபீ, இது இறைவேதம், இதில் எந்த சந்தேகமும் இல்லை. பஹராலையும் ஸ்டார்டிங்கில் இதே வசனம் வந்துச்சா? அப்போ இதுலேயும் இதே வசனம் வந்துச்சா? அப்போ குரானை பற்றி தான் அங்கேயும் ஸ்டார்டிங்கில் பேசுது, இங்கேயும் குரானை பற்றி தான் ஸ்டார்டிங்கில் பேசுது. அப்போ இது ரெண்டும் ஜோடி சூறாங்கிறதுக்கு இது ஒன்றும் ஒரு ப்ரூஃபு.